வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நம்ம சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் கட்லட் தான் ரெடி பண்ண போகிறோம். இது ஸ்வீட் சேர்த்து செய்கிற ஒரு ஸ்வீட் கட்லட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களுக்குலாம் அடிக்கடி சக்கரவள்ளி கிழங்கு வாங்கினீங்கன்னா இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இது ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி. இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல இதுக்கு நான் ஆஃப் கேஜி அளவுக்கு சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தோலெல்லாம் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு மேஷரால் நல்லா கட்டி இல்லாமல் முதல்ல மசிச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு நான் வந்து இந்த கப்பால் ஒரு அரை கப் அளவுக்கு அவலும் அரை கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலையும் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ சக்கரவள்ளி கிழங்கு நல்லா மசிச்சு இது மாதிரி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான வெல்லத்தை சேர்த்துடலாம். நான் எடுத்திருக்க அந்த அவல் எடுத்த அதே கப்பாலே அரை கப் அளவுக்கு வெல்லத்தை பொடி பண்ணி எடுத்திருக்கேன். இதுலேருந்து ஒரு மு முதல்ல ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளைப்பொடியை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு மூடி தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் சேர்த்த பிறகு கையால் நல்லா பிசைஞ்சுக்கணும். இது கொஞ்சம் வெல்லம் சேர்த்ததுனால இலகி வரும். நல்லா பிசைஞ்சிட்டு நமக்கு மீதம் இருக்கிற வெல்லத்தையும் பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் மிச்சம் இருக்கிற வெள்ளைப்பொடியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வெல்லம்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற இந்த பொ பொட்டுக்கடலையை சேர்த்துடலாம். இந்த பொட்டுக்கடலை சேர்க்கும் போது உங்களுக்கு நல்ல ஒரு பைண்டிங் கிடைக்கும். இப்போ இது கூடவே பொடி பண்ணி வச்சுருக்கிற அவலையும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ இந்த அவல்லேருந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மட்டும் முதல்ல சேர்க்குறேன். பார்த்துட்டு மிச்சம் இருக்கிறதையும் அப்புறமா சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கையால் நல்லா பிசைஞ்சுக்குங்க. நல்ல ஒரு கெட்டியான பேட்டராக வர மாதிரி சேர்த்துக்குங்க. நம்ம பொட்டுக்கடலை அவல்லாம் சேர்த்ததுனால தான் நல்ல ஒரு கெட்டியான நமக்கு பேட்டர் கிடைக்கும். இந்த மாதிரி திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம அதை உருட்டி சின்ன சின்ன இந்த கட்லட் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இந்த ஷேப்பில் ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பேனை வச்சுக்கலாம். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமும் எண்ணெயும் சேர்த்துட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற இந்த கட்லெட்டை ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். போட்டுட்டு நீங்கள் போடும்போது அடுப்பை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. போட்ட பிறகு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் ரெண்டு அல்லது மூணு நிமிஷம் விட்டுருங்க. அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு கருகாமல் நல்ல கோல்டன் கலரில் வெந்து வரும். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. மெல்லமாக இதை ஒரு ஸ்பூனாலேயோ இல்லை ஒரு ஃபோர்க்காலேயோ திருப்பி விடுங்க. கரண்டி வச்சு திருப்பி விட்டிங்கன்னா உடஞ்சிரும். நான் அந்த மாதிரி ஒரு ஃபோர்க்காலே திருப்பி விடுறேன். இப்போ பாருங்கள், நல்லா பின்பக்கம் நல்லா கோல்டன் கலரில் இருக்குது. இந்த மாதிரி கலரில் வரணும். இப்போ நீங்கள் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சாதான் நமக்கு கருகாமல் இந்த கலர் கிடைக்கும். இதே மாதிரி எல்லாம் திருப்பி விட்டுட்டு பின்பக்கம் நல்லா வேகிற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் நெய்யோ எண்ணெயோ சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா வெந்துருச்சு ரெண்டு பக்கமும். நம்ம எடுத்துடலாம். இப்போ சூப்பரான சக்கரவள்ளி கிழங்கு கட்லெட் ரெடி ஆகிடுச்சி. ஸ்வீட் கட்லெட் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதில் சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியான பொருள். இது குழந்தைங்களுக்கு அடிக்கடி இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இதில் வந்து ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். இது ஒரு ஈவினிங் ஸ்நாக்காக நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படின்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.